அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் நிகழ வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது, நாங்கள் சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறோம். சந்தோஷம் வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் குர்ஆனில் ஒரு பகுதியையாவது வழமையாக ஓதி வாருங்கள். ரெண்டாவது, ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கிறோம். ஆரோக்கியம் வேண்டுமென்றால் திங்கள் வியாழன் நோன்பு நோற்று வாருங்கள், அல்லது மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோற்று வாருங்கள். எங்களுடைய முகம் பிரகாசமடைய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி முகம் பிரகாசமடைய வேண்டுமென்றால் இரவு நேரத்தில் எழும்பி 2 ரக்காத்துக்களாவது தொழுது வாருங்கள். எங்களுக்கு மன அமைதியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மன அமைதி வேண்டும் என்றால் அல்லாஹுவை அதிகம் திக்ர் செய்து வர வேண்டும். எங்களுக்கு சொத்து, செல்வங்கள், பிள்ளைகள் வேண்டுமா? அதிகமாக இஸ்திக்ஃபாரை செய்து வாருங்கள். என்னுடைய கவலைகள் நீங்க வேண்டுமா? அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு வாருங்கள். என்னுடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை ஓதி வாருங்கள். எங்களுக்கு பரக்கத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பரக்கத் வேண்டுமென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் சொல்லி வாருங்கள். உடைய பலாய் முசீபத்தில் நீங்க வேண்டுமா? சதகா செய்யுங்கள். அது குறைந்த அளவாக இருந்தாலும் சரி, சதகா செய்யும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹுடைய இரக்கம் வேண்டுமா? பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து வாருங்கள். அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுமா? எங்களுக்கு அநியாயம் செய்தவர்களை மன்னித்து விடுங்கள். அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவ்வாறான ரஹ்மத் வேண்டுமா? பூமியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். மேலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறோம். அவ்விரண்டும் வேண்டுமென்றால் நேரத்துக்கு தொழுகையை தொழுது வாருங்கள். மேலும் தௌபாவை கேட்டு வாருங்கள் அல்லாஹ்விடத்தில். எங்களுடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக ஆக வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவ்வாறு இறுதி முடிவு நல்ல முடிவாக வேண்டுமென்றால் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் அதிகமாக ஓதி வாருங்கள். எனவே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இவ்விடயங்களை செய்து வாழ்க்கையில் பலன் பெறுவோம். وآخر دعوانا الحمد لله رب العالمين.